Kwood channel நேயர்களுக்கு இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Kwood Channel நேயர்களே, நான் பல சேனல்களையும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ண வசதியாக என்னுடைய ட்விட்டர், அதாவது XID Vithagan 86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பொங்கல் ரிலீஸுக்கு வந்திருக்கிற 4 தமிழ் படங்களில் 2 படங்கள் பெரிய படங்கள். ஒன்று தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர், ரெண்டாவது சிவகார்த்திகேயன் நடித்த அயலான். இந்த படங்களில் அயலான் படத்தை நான் பார்த்துட்டேன். கேப்டன் மில்லரை பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்க பல பேர் சொல்கிறாங்க இதில் வயலன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு. தமிழ் படங்களில் சமீப காலங்களில் வயலன்ஸ் அதிகமாக இருக்கிற படங்கள் மாஸ் ஹீரோக்கள் படங்களாக இருக்கிறதும் அந்த படங்கள் வெற்றி அடைகிறதும் ஒரு கவலைக்குரிய விஷயமாகவே எனக்கு படுது. ஏன்னா தமிழ் சினிமாவின் தொழில்நுட்ப தரம் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு உயரணும் அப்படிங்கிற ஆசையை விடவும் எனக்கு தமிழ்நாடு பீகாரை போல வன்முறை மிகுந்த மாநிலமாக மாறிவிடக்கூடாது என்கிற சமூக அக்கறை இருக்கு. சமீபத்தில் கூட மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு பொதுநல வழக்கு போட்டிருக்காங்க. டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் படங்களில் அதீதமான வன்முறைகள் இருக்கிறதுனால அவருடைய மனநிலையை செக் பண்ணணும்னு சொல்லி ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த கேஸில் முகாந்திரம் இருக்குன்னு சொல்லி கோர்ட்டும் இதை அனுமதிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சூழல்ல வன்முறை இல்லாமல் நல்ல என்டர்டெய்னராக வரக்கூடிய படங்களை நம்ம ஆதரிச்சோம்னா இந்த ட்ரெண்டு மாறும், வன்முறை ட்ரெண்டு மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வன்முறை மிகுந்த படங்களை மக்கள் நிராகரிக்கிறதே நல்ல சினிமாவுக்கான அவங்களுடைய சமிக்ஞையாக, சிக்னலாக சினிமாக்காரங்களால் புரிந்து கொள்ளப்படும். அந்த வகையில் அயலான் படத்தில் ஆபாச காட்சிகளோ, இரட்டை அர்த்த வசனங்களோ, வன்முறை, அதீத வன்முறை காட்சிகளோ எதுவுமே இல்லாத ஒரு நீட் you certificate ஃபில்மாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்தில் போன வாரம் என்கிட்ட ஒரு யூடியூப் சேனலில் ஒரு கேள்வி கேட்டாங்க anchor. Sir, Sivakarthikeyan versus D Imman பிரச்சனையை பற்றி முதல் முதல்ல நீங்கள் தான் பேசுனீங்க சேனலில். அந்த வகையில் சிவகார்த்திகேயன் மேலே வந்து மக்களுக்கு ஒரு கெட்ட பெயர் இருக்கிறதா சொல்கிறாங்களே, இந்த சூழ்நிலையில் இந்த படம் வெற்றி பெறுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒரு மனிதனையும் ஒரு கலைஞரையும் பிரித்து பார்க்கணும். அது நடிகனாக இருந்தாலும் சரி, டைரக்டராக இருந்தாலும் சரி. அப்படி பிரித்து பார்க்காம ஒரு மனிதன் பலவீனங்கள் நிறைந்தவனாக இருக்கிறான்ற ஒரே காரணத்துக்காக அவனுடைய படங்களையோ, அவன் நடித்த படங்களையோ, அவன் டைரக்ட் பண்ண படங்களையோ நிராகரிப்பது என்பது மக்களுக்கு தான் இழப்பாக இருக்கும்.
அந்த மாதிரி நீங்கள் ஃபில்டர் பண்ணுறதா இருந்தால் இன்னைக்கு இருக்கிற முக்காவாசி பேருடைய படங்களை நீங்கள் ஃபில்டர் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஏன்னா நிறைய ஹீரோக்கள், டைரக்டர்கள் உடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவ்வளவு அழுக்கு மண்டி கிடக்கு. இதை சினிமா துறை கூட நெருக்கமாக இருக்கிற எனக்கு பல உள் விவகாரங்கள், பர்சனல் விஷயங்கள் எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் அந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலம் தொட்டே ஹீரோக்கள் மேலே தனிப்பட்ட விமர்சனங்கள் எவ்வளவோ இருக்குது. எம்ஜிஆர் மீது கடுமையான விமர்சனங்கள் இருக்குது. எம்ஜிஆர் தன் கூட நடித்த கதாநாயகிகளில் 3 பேரை அவங்க திருமணமே செய்து கொள்ளக்கூடாது என்று தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார் என்று கூட நான் கேள்விப்படுகிறேன். அந்த 3 பேரில் ஒருத்தங்க கொஞ்சம் வயசாகி கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாங்க. ஆனால் 2 நடிகைகள் கல்யாணமே பண்ணிக்கல. அதில் ஒருத்தங்க இறந்துட்டாங்க. இப்படி கல்யாணமே பண்ணிக்காம வாழ்ந்த அந்த ஒரு மன கஷ்டத்தினாலேயே அவங்க ஒரு சேடிஸ்டாக வாழ்ந்ததாக கூட சொல்லப்படுகிறது. இன்னொரு நடிகை, கதாநாயகி நடிகை, இன்னைக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு 75 வயதாகிறது. அவங்க திருமணமே பண்ணிக்காம தான் தனிமரமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த எம்ஜிஆரையே வந்து இந்த மாதிரியான எவ்வளவோ விஷயங்களை சொல்ல போனாக்கா யூடியூபே வெடிச்சிடும், அவ்வளவு அட்ராசிட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த எம்ஜிஆரையே வந்து மக்கள் திலகமாக மக்கள் ஏற்றுக்கொண்டதை கூட வந்து நான் தப்பு சொல்ல மாட்டேன். அவருடைய படங்களை ஆதரிச்சதுன்னு தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் அவருக்கு வந்து ஆட்சியை தூக்கி கொடுத்தது வந்து எனக்கு உடன்பாடு இல்லாத விஷயம் தான். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஹீரோக்கள் சினிமா நடிகர்கள் என்பதற்காகவே அவங்க கிட்ட ஆட்சியை தூக்கி கொடுக்காதீங்க. ஆனால் அவங்க படங்கள் நல்லா இருக்கா இல்லையா என்பதை மட்டும் தரம் பிரித்து பார்த்து நல்ல படம்னா ஆதரிங்க, படம் நல்லா இல்லைனாக்கா நிராகரிங்க. இவ்வளோதான் நான் சொல்ல விரும்புறது. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.